Hi friends, welcome back to Priya's Puppy Kitten channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மணிமுத்தாறு வரைக்கும் ஒரு பிக்னிக் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம சாப்பாடெல்லாம் வீட்டிலே தயார் பண்ணி கொண்டு வந்தாச்சு. இது உளுந்த சாதம். இந்த உளுந்த சாதத்துக்கும் அப்புறம் தயிர் சாதமும் கொண்டு வந்தோம். இது சாப்பிட்டுட்டு கொஞ்சம் புளிப்பாக சாப்பிட்டா நல்லாயிருக்குமேனு. இது வந்து இஞ்சி வெங்காயம்லாம் போட்ட ஒரு தரமான ஒரு ஊறுகாய் இருக்குது அதில். இதுக்கு தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு. அதுக்கப்புறமா நம்ம அல்டிமேட் வந்து உளுந்தம் சாதம் தான். இது ரொம்ப சத்து, எல்லாருக்குமே கண்டிப்பாக சாப்பிட்ணும், முதுகு வலிலாம் வராது. அதுக்கு பாருங்கள், உளுந்த சாதத்துக்கு மட்டன் குழம்பு, அந்த காம்பினேஷனே தனி. அப்படியே வந்து அந்த டேஸ்ட் இன்னுமே நாக்கில் இருக்குது. உங்கள் யாருக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பிக்னிக் போகிறது அப்புறம் உளுந்த சாதம்லாம் பிடிக்கும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி பிக்னிக் வர்றது, குடும்பத்தோடு உட்காந்து புல் தரையில் உட்காந்து சாப்பிட்றது எல்லாமே வந்து ரொம்ப வந்து மனசுக்கு சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்குது. உளுந்தம் சாதம் கண்டிப்பாக பெண் குழந்தைங்கள் பெண்களெல்லாம் கண்டிப்பாக சாப்பிட்ணும். ஏன்னா வந்து அது வந்து இடுப்புக்கு பலம் தரக்கூடியது. ஒரே அடியாக அந்த கறி குழம்பு சாப்பிட்டா ஒரு மாதிரி இருக்கும்னு தயிர் சாதம் கடைசியில் சாப்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல்.